வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி பாரதி பூங்காவில் போட்டோ ஷூட் மற்றும் வீடியோ எடுக்க ரூபாய் ஐநூறு கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற அறிவிப்பு பலகை வைத்துள்ள நகராட்சித்துறை. புதுச்சேரியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் விற்பவர்கள் குறித்து இலவச எண்களில் தெரிவிக்கலாம், நெட்டப்பாக்கம் போலீசார் வலியுறுத்தல். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணம் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், முதல்வரிடம் கோரிக்கை மனு வழங்கினார் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன். ஜம்மு பகுதியில் எல்லை பாதுகாப்பு பணியில் இறந்த காரைக்கால் ராணுவ வீரருக்கு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதையுடன் இறுதி சடங்கு நடைபெற்றது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் புகழ்பெற்ற பாரதி பூங்காவில் போட்டோஷூட் மற்றும் வீடியோ எடுக்க ரூபாய் ஐநூறு கட்டணம் செலுத்த வேண்டும் என்று புதுச்சேரி நகராட்சி நிர்வாகம் சார்பில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் மற்றும் புகைப்பட கலைஞர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அழகிய சுற்றுலா தலமான புதுச்சேரிக்கு பல்வேறு நாடுகளிலிருந்தும் மற்றும் பல மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியின் அழகை ரசிப்பதற்கு படையெடுத்து வருகிறார்கள். மேலும் புதிதாக திருமணம் செய்பவர்கள் மற்றும் பல்வேறு விசேஷங்களுக்கு போட்டோஷூட் எடுக்க விரும்புபவர்கள் புதுச்சேரிக்கு படையெடுத்து வருகை புரிகின்றனர். அவர்கள் பிரெஞ்சு கலாச்சாரம் உள்ள பாரம்பரிய கட்டிடங்கள் மற்றும் நினைவு சின்னங்கள் முன்பு அழகிய கலைநயமிக்க போட்டோஷூட் மற்றும் வீடியோ எடுத்து வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கடற்கரை சாலை அருகே மிகவும் பிரபலமான புகழ்வாய்ந்த பாரதி பூங்காவிலும் பல்வேறு தரப்பு மக்கள் போட்டோ எடுத்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது பாரதி பூங்காவில் போட்டோ ஷூட் மற்றும் வீடியோ எடுக்க நகராட்சியில் வருவாய் பிரிவை அணுகி அனுமதி பெற வேண்டும் எனவும் ரூபாய் ஐநூறு கட்டணம் செலுத்த வேண்டும், அப்போதுதான் அனுமதி வழங்கப்படும் என்று பாரதி பூங்காவின் நுழைவு வாயில் முன்பு நகராட்சி சார்பில் விளம்பர பலகை வைக்கப்பட்டுள்ளது. நகராட்சியின் இந்த திடீர் அறிவிப்பு சுற்றுலா பயணிகள் மற்றும் புகைப்பட கலைஞர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் விற்பவர்கள் குறித்து இலவச எண்களில் தகவல்களை தெரிவிக்கலாம் என்று பொதுமக்களிடையே நெட்டப்பாக்கம் வடகரை போலீசார் வலியுறுத்தி வருகின்றனர். நெட்டப்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் நெட்டப்பாக்கம் மற்றும் வடகரை போலீசார் போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன்படி நேற்று மாலை சூரமங்கலம், மடுகரை உள்ளிட்ட கிராமங்களில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் அதனை தடுக்கும் வழிமுறைகள் குறித்தும் நெட்டப்பாக்கம் உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் மற்றும் வடகரை உதவி ஆய்வாளர் சந்திரசேகரன் ஆகியோர் எடுத்துரைத்தனர்.
போதைப் பொருட்கள் விற்கும் கடை வியாபாரிகள் மற்றும் கடைக்காரர்கள் பிடிபட்டால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றனர். போதைப் பொருட்கள் விற்பவர்கள் குறித்து இலவச எண்களில் தகவல்களை தெரிவிக்கலாம் என்றனர். மேற்கொண்டு போக்சோ சட்டங்கள் குறித்து மாணவர்களிடையே எடுத்துரைத்தனர். இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் பங்கேற்ற பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து மற்ற கிராமங்களிலும் விழிப்புணர்வு தொடர்பான குறும்படங்கள், தெரு நாடகங்கள் ஆகியவற்றின் மூலமாக எடுத்துரைத்தும் வருகின்றனர். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரண நிதி ரூபாய் பத்தாயிரம், மழைக்கால உதவித்தொகை ரூபாய் ஆறாயிரமும் உயர்த்தி வழங்க வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அவர் அளித்துள்ள மனுவில், நம் அண்டை மாநிலமான தமிழகத்தை பொறுத்தமட்டில் அதிமுக ஆட்சியில் மீன்பிடி தடைக்காலத்திற்கு ரூபாய் எட்டாயிரமும் மழைக்கால நிவாரணமாக ரூபாய் ஆறாயிரம் என ஒவ்வொரு மீனவர்களுக்கும் வழங்கப்பட்டது. இவ்விரண்டு திட்டங்களில் தற்போது தமிழகத்தை விட குறைந்த மானிய உதவி வழங்குவது சரியானது அல்ல. எனவே இதில் உள்ள உண்மை நிலையை உணர்ந்து மீன்பிடி தடைக்கால நிவாரண உதவியாக ரூபாய் பத்தாயிரமும் மழைக்கால உதவித்தொகையை ரூபாய் ஆறாயிரமும் வழங்க உரிய நடவடிக்கை எடுத்து இந்த ஆண்டிலேயே உயர்த்திய நிவாரண உதவியை அறிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு பகுதியில் எல்லை பாதுகாப்பு பணியில் இறந்த காரைக்கால் ராணுவ வீரருக்கு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க ராணுவ மரியாதையுடன் இறுதி சடங்கு நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியை சார்ந்தவர் பிரேம்குமார், வயது முப்பத்தி இரண்டு. இவர் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்திய திபெத் எல்லை பாதுகாப்பு படையின் நாற்பத்தி ஏழாவது படைப்பிரிவில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் செவ்வந்தி என்ற மனைவியும் ஐந்து வயதில் மகனும் உள்ளனர். இந்நிலையில் பிரேம்குமார் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று இந்திய சீனா எல்லை மலை பகுதியில் பணியில் இருந்தபொழுது திடீரென்று உடல் நலக்குறைவால் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து பிரேம்குமார் உடல் நேற்று மாலை விமானம் மூலமாக சென்னை வந்தடைந்து இரவு சொந்த ஊரான திருப்பட்டினம் கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இன்று காரைக்கால் மாவட்ட ஆட்சியரும் துணை ஆட்சியர் வெங்கட கிருஷ்ணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் அரசு சார்பில் ராணுவ வீரர் பிரேம்குமார் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அவரது உடலுக்கு இராணுவத்தினர் சார்பில் தேசிய கொடி போர்த்தப்பட்டு இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. தொடர்ந்து போகலம் கட்டப்பிள்ளை மரக்கையார் தோட்டத்து அவரது உடலுக்கு இருபத்தி நான்கு குண்டுகள் முழங்க இராணுவத்தினர் இறுதி மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரி கம்பன் கழகம் சார்பில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கம்பன் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற பத்தாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக கம்பன் கழக தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி கம்பன் கழகம் சார்பில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கம்பன் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற பத்தாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெறவுள்ளது என்றும், முதல் நாளான அன்று கம்பன் சிலைக்கு மாலை அணிவித்து நிகழ்ச்சியை உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராமசுப்பிரமணியன் தலைமை தாங்குவதாகவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து முதலமைச்சர் கம்பன் கழக புரவலரும் முதலமைச்சருமான ரங்கசாமி வரவேற்புரை ஆற்றுவதாகவும், தொடர்ந்து புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்து உரையாற்றுவதாகவும் குறிப்பிட்டார். இதனையடுத்து கம்பன் கழகம் வெளியிடும் கம்பராமாயணம் புத்தகத்தை துணைநிலை ஆளுநர் வெளியிட முதல் பிரதிநிதியை முதலமைச்சர் ரங்கசாமி பெற்றுக் கொள்கிறார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கம்பன் கழக புரவலர்கள் உள்ளிட்ட பலரும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதாகவும் குறிப்பிட்டார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி பகுதியில் இலவச நீர்மோர் பந்தலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திமுக கிளை கழகங்கள் சார்பாக நீர்மோர் பந்தல் துவக்க விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தர்பூசணி, நீர்மோர் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ் முன்னிலை வகித்தார். இதில் பொதுக்குழு உறுப்பினர் ராமசுவாமி, கிளை கழக செயலாளர்கள் பாலகுரு, வாசுதேவன், நடராஜன், நிர்வாகிகள் ரமேஷ், ராஜேந்திரன், சபாபதி, கலிய பெருமாள், ஜீவா உட்பட மாநில கழக நிர்வாகிகள், தொகுதியின் கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். திண்டிவனம் அன்னை சமுதாய கல்லூரி சார்பில் பட்டமளிப்பு விழா மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. திண்டிவனம், விழுப்புரம் மற்றும் மரக்காணம் ஆகிய பகுதிகளில் அன்னை சமுதாய கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் டிப்ளமோ நர்சிங் மற்றும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு திண்டிவனம் தனியார் திருமண மண்டபத்தில் பட்டமளிப்பு விழாவில் மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட பெற்றோர்களுக்கு பாதை பூஜை அவர்களது பிள்ளைகளின் கைகளால் செய்யப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நக்கீரன் இதழ் ஆசிரியர் நக்கீரன் கோபால், பேச்சாளர் சக்தி, அமலாக்கத்துறை இணை இயக்குநர் சரவணகுமார், திண்டிவனம் அரிமா சங்கத்தின் மாவட்ட தலைவர் கல்கண்டு சுந்தரம், தமிழ்தாய் நடுநிலைப் பள்ளியின் தாளாளர் பூபாலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் அன்னை சமுதாய கல்லூரி இணை ஒருங்கிணைப்பாளர் உதயசங்கர் வரவேற்புரை வழங்கினார். அன்னை சமுதாய கல்லூரியின் நிர்வாக இயக்குநர் சரவணன் ரங்கநாதன் மற்றும் மண்டல தலைவர் பாலமுருகன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் தங்களது பெற்றோர்கள் முன்னிலையில் நிகழ்த்தி காட்டினர். மாநில அளவில் நடைபெற்ற யோகா போட்டியில் பல்வேறு பரிசுகளை பெற்ற அருள்ஜோதி வள்ளலார் யோகா மையத்தின் மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுவை மாநில அளவில் பள்ளிகளுக்கான யோகா போட்டியில் கலந்து கொண்ட அருள்ஜோதி வள்ளலார் யோகா மையத்தின் மாணவ மாணவிகள் மண்டல அளவிலான போட்டியில் பல்வேறு பரிசுகளை பெற்றனர். இந்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி முதலியார்பேட்டை சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் நடைபெற்றது. மடத்தின் நிர்வாக இயக்குநர் கோபாலகிருஷ்ணன் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் கடலூர் தமிழ்ச்சங்க தலைவர் குழந்தை வேலனார், புதுச்சேரி சன்மார்க்க தலைவர் கணேசன், யோகா பயிற்சி ஆசிரியர் ராஜசேகரன், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கு மே தினத்தை முன்னிட்டு சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை தனது சொந்த செலவில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதியில் மீண்டும் களம் இறங்கி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக மே தினத்தை முன்னிட்டு தொழிலாளர்களை போற்றும் விதமாக ஏழை எளிய மக்களுக்கு சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய் தனது சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகளை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். முத்தியால்பேட்டை சின்னமணிக்குண்டு அருகே நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட அவர் பதினாறு நபர்களுக்கு பூக்கடை வண்டி, இரண்டு நபர்களுக்கு தட்டு வண்டி மற்றும் ஒரு நபர்களுக்கு தள்ளு வண்டி மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தனது சொந்த செலவில் நந்தா சரவணன் அவர்கள் வழங்கினார். இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை தொகுதியை சார்ந்த திமுக முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் அமமுக சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மே ஒன்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க புதுச்சேரி மாநிலம் மேற்கு மற்றும் கிழக்கு கழகத்தின் சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகில் நடைபெற்றது. விழாவிற்கு கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம் தலைமை தாங்கினார். விழாவில் மேற்கு மாநில கழக செயலாளரும் வில்லியனூர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தின் தலைவருமான எஸ் டி சேகர் மற்றும் கிழக்கு மாநில கழக செயலாளர் கே முருகன் ஆகியோர் சிறப்புரையாற்றி சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் கழக நிர்வாகிகள் ரகுபதி, காமாட்சி, கலைவாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக ராமச்சந்திரன், ஜான்சன், முருகன், இளையராஜா, குரு ஆகியோர் வரவேற்று பேசினர். விழாவில் மாநில கழகணி நிர்வாகிகள் மங்களலட்சுமி, சிவக்குமார், பூங்குழலி, சுப்புலட்சுமி, ஹேப்பர் ரகுமான், தங்க பிரகாசம் மற்றும் தொகுதியின் கழக செயலாளர் செந்தில் என்ற குமாரவேல், கண்ணன் என்கின்ற ராமச்சந்திரன், ஆதி என்கின்ற மலையான், எல்லப்பன், உதயா, நந்தன் மற்றும் கழக நிர்வாகிகள் அண்ணாமலை உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் செல்லா என்கின்ற தமிழ்ச்செல்வன் நன்றி உரையாற்றினார். வில்லியனூர் தொகுதியில் ஆர் எல் வி பேரவையின் சார்பில் மாஸ்கோ தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட நீர்மோர் பந்தலை ஆர் எல் வெங்கட்ராமன் தொடங்கி வைத்தார். puducherry ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் வில்லியனூர் தொகுதியின் சார்பாக உத்தரவாகினிப்பேட் பெட்ரோல் பங்க் அருகில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வெயிலின் தாக்கத்தால் அவதிப்படுவோர்களுக்கு வழியில் போவோர் வருவோர் என அனைவருக்கும் தண்ணீர் தாகத்தை தீர்க்கின்ற வகையில் நீர்மோர் பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் மூலமாக அனைவருக்கும் மோர், தர்பூசணி, இளநீர், நுங்கு ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு puducherry ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் மாநில நிர்வாகி மாஸ்கோ தலைமை தாங்கினார். மாநில அமைப்பாளர் சிவகுமாரன், வில்லியனூர் தொகுதியின் அமைப்பாளர் அருண், மாநில இளைஞரணி அமைப்பாளர் ரவிவர்மன், முதலியார்பேட்டை தொகுதியின் அமைப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக puducherry ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் பொதுமக்கள் அனைவருக்கும் நீர்மோர் மற்றும் தர்பூசணி வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ராதாகிருஷ்ணன், சிவகுமார், பேரவையின் அட்மின் கோமதி, வில்லியனூர் மகளிரணி தலைவி பரமேஸ்வரி, வில்லியனூர் சுகுணா, முத்துசுவாமி, திருநாவுக்கரசு, எழிலரசி, சங்கரி, அலமேலு மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கரிகலாம்பாக்கம் நான்கு முனை சந்திப்பு அருகில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகமாக இருப்பதால் வேலைக்கு செல்பவர்கள், வெளியூர் செல்பவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் வெயிலின் வெப்பத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் களைத்து விடுகின்றனர்.
இதனை போக்கும் நடவடிக்கையாக இன்று காலை நீர்மோர் பந்தல் நான்கு முனை சந்திப்பில் திறப்பு விழா செய்யப்பட்டது. இவ்விழாவில் பொதுமக்கள் அனைவருக்கும் இளநீர், மோர், தர்பூசணி மற்றும் வெள்ளரிக்காய் என அனைத்தும் வழங்கப்பட்டது. இதன் மூலமாக வெளியூர் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி திருமலை சங்கர், உதவி ஆய்வாளர் பெரியசுவாமி மற்றும் ஊர் பிரமுகர்கள் சேகர், சங்கர், நடராஜ், குணசேகரன், குமரேசன், ஏழுமலை, ராஜாராம், மகாலிங்கம் மற்றும் வேல்முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அடுத்த அர்ப்பிசம்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நவநீத கண்ணன் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தேர் உற்சவம் மற்றும் தீமிதி திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் அடுத்த தமிழக பகுதியான அர்ப்பிசம்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தேர் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கடந்த வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பூரணி பொற்கலை ஐயனார் திருக்கல்யாணம் மற்றும் அர்ஜுனன் திரௌபதியம்மன் திருக்கல்யாணம் ஆகியன நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் திரௌபதியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் தேரில் பவனி வந்தனர். தேரானது முக்கிய மாட வீதி வழியாக வந்து சன்னிதானத்தை அடைந்தது. பின்னர் மாலை நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். மறுநாள் மஞ்சள் நீர் உற்சவமும் அதனைத் தொடர்ந்து தர்மர் பட்டாபிஷேகமும் நடைபெறும்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.